السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه. وقال رسول الله صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم فبأيهم اقتديتم اهتديتم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அண்ணலாரின் நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர்களின் மீதும், குறிப்பாக இக்காணொலியில் இணைந்திருக்கிற நம் அத்துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நன்னருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவினுடைய பேரருளால் ரமலானினுடைய பிறை ஒன்றிலிருந்து அகிலத்தாருடன் அண்ணலார் என்கிற அழகிய தலைப்பில், தொடர் தலைப்பில் பலதரப்பட்ட மக்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வியல் நெறிமுறைகள் எப்படியெல்லாம் இருந்தன என்பதை குறித்து நாம் பார்த்து வந்தோம். அதன் நீட்சியாய் கடந்த ஒரு 3 நாட்களாய் நெருங்கிய நண்பர்களுடன் என்கிற உட்தலைப்பில் தனது நண்பர்களுடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது அணுகுமுறைகளை எப்படியெல்லாம் மேற்கொண்டார்கள் என்கிற செய்திகளை பார்த்து வந்த நாம் இன்றைய நாலாவது நாள், மூணாவது நாளாக அதே தலைப்பில் நண்பர்களுடன், நெருங்கிய நண்பர்களுடன் என்கிற அந்த உட்தலைப்பில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அணுகுமுறைகளை பார்த்து இன்று நிறைவு செய்ய இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, தனது நண்பர்களுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அணுகுமுறைகளில் மிகவும் முக்கியமான ஒரு அணுகுமுறை, ரசூலுல்லாஹ் அவரவர்களின் குணாதிசயங்களுக்கு ஏற்ப நடந்து கொள்வார்கள். பொதுவாக நண்பர்கள்ல பலதரப்பட்ட கேரக்டரிஸ்டிக்ஸ் இருப்பாங்க, பர்சனாலிட்டிஸ் வேற மாதிரி மாறி இருக்கும். ஒருத்தர் சில ஷார்ட் டெம்பரா இருப்பான், சில பேர் நம்ம எவ்வளவுதான் கிண்டலா பேசினாலும் அதை ஏத்துப்பான், சில பேர் உடனே மூக்குக்கு மேல அவனுக்கு கோவம் வரும், சில பேர் தொட்டா சினிங்கியா இருப்பான். இப்படி பலதரப்பட்ட குணாதிசயங்களுடைய நண்பர்கள் அவரவர்களின் குணாதிசயங்களுக்கு ஏற்ப குணநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொள்வார்கள். அன்பார்ந்தவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு நல்ல ரேஞ்ச் பர்சனாலிட்டி, ரேஜ் பர்சனாலிட்டி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு நல்ல ரோஷம், கோவம், ரோஷம் இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமா வரும். அதாவது தாம் பொருளை அனுமதி இல்லாம தொடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆனவங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கனவுல பார்த்தது சஹாபாக்களுக்கு முன்னாடி சொல்றாங்க.
பைனா நஹ்னு இந்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிற ஹதீஸ், நாங்கெல்லாம் ரசூலுல்லாஹ் சுத்தி அமர்ந்துட்டு இருந்தோம். ரசூலுல்லாஹ் பொதுவா கனவுல என்ன பார்த்தாங்களோ, மக்கள் என்ன கனவு பார்த்தாங்களோ அதை கேட்டு தெரிஞ்சுக்கிற பழக்கம் ரசூலுல்லாஹ்ட்ட இருக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பைனா அன நாயிமுன் ரஅய்துனி ஃபில் ஜன்னா, தூங்கி கொண்டிருக்கும் பொழுது கனவில், சிலர் அதை மேராஜுடைய இரவு என்றும் பதிவு செய்கிறார்கள் சில ரிவாயத்துகள்ல. இங்க வர ரிவாயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஅய்துனி ஃபில் ஜன்னா, தூக்கத்துல நான் கனவுல என்னை சொர்க்கத்துல நான் பார்த்தேன். இது இம்ரஅத்துன் தத்தவல்லவு இலா ஜானிபி கஸ்ரின், ஒரு அழகிய மாளிகை, அந்த மாளிகை பக்கத்துல ஒரு பொம்பளை நின்று ஒது செஞ்சுட்டு இருக்கா. நான் யார் கேட்டேன், இது யாருடைய மாளிகை, லிமன் ஹாதா, ஹூஸ் this, யாருடைய மாளிகை அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க உள்ளவங்க சொன்னாங்க, உமர் இப்னு கத்தாப், உமர் ரலியல்லாஹுடைய மாளிகைன்னு சொன்ன உடனே ஃபரத்தன, எனக்கு ஆசை இருந்துச்சு, ஃபரத்வான் அதுகுலஹு, உள்ள போய் பார்க்கணும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். பட் இருந்தாலும் ஃபதக்கர்து கீரத்தக, சபையில உமர் ரலியல்லாஹு இருக்காங்க. உமர் ரலியல்லாஹு இருக்கவே அவங்கள பத்தி நேரடியா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபதக்கர்து கீரத்தக, உன்னுடைய ரோஷத்தை நான் நினைச்சு பார்த்தேன், வல்லைத்து முதுபிரா, திரும்பி வந்துட்டேன் போவாம. அன்பார்ந்தவர்களை உடனே உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, அலைக்க அகாரு யா ரசூலுல்லாஹ், உங்கள்கிட்ட போய் என் ரோஷத்தை காட்டுவேனா, என்னுடைய அந்த ரேஜ் பர்சனாலிட்டியை உங்ககிட்ட நான் போய் காட்டுவேனா என்று உமர் ரலியல்லாஹு அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு சமாதானப்படுத்தினாங்க. அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸின் மூலியமாய் முஹத்திஸீன்கள் சொல்ல வருகிற செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரவர்களின் குணாதிசயங்களுக்கு ஏற்ப நடந்து கொள்வார்கள். இந்த இடத்துல என்னன்னா, உமர் ரலியல்லாஹு அவங்க அனுமதி இல்லாம யாரும் அவங்க இடத்துல போக கூடாது. பொதுவா அப்படிதானங்க, அனுமதி இல்லாம ஃப்ரெண்டோட பொருள்லாம் இருக்கும், அதுல அனுமதி இல்லாம எடுத்தா சில பேர் ஒத்துப்பான், சில பேர் அதை ஏன் எடுத்த அப்படின்ற மாதிரி முன்னாடி கோவம் வருவான். உமர் ரலியல்லாஹு பர்சனாலிட்டி அப்படி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஸகர்து கீரத்தக்க, உனது அந்த ரோஷத்தை நான் நினைச்சு பார்த்தேன், ஃபவல்லைத்து முதுபிரா, உள்ள போகாம ரிட்டர்ன் வந்துட்டேன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹினுடைய நடைமுறைகளில் ரொம்ப முக்கியமான நடைமுறை அவரவர்களின் குணாதிசயங்களுக்கு ஏற்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொள்வார்கள். அதோ உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் குணாதிசயம் நல்ல டிஃபென்ஸான டைப் உஸ்மான் ரலியல்லாஹு, அதாவது வெக்கப்படுற டைப், நல்ல ஷை டைப் உஸ்மான் ரலியல்லாஹு. ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுல இருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தான் ஹதீஸ் ரிவாயத் செய்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் கூட இருக்கும்போது கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முல்தஜிஅன் ஃபீ பைத்தி காஷிஃபன் அன் சாக்கைஹி. ரசூலுல்லாஹ் என் வீட்டுல பொதுவா வந்து எப்படி இருப்பாங்க, ரசூலுல்லாஹ் மஃப்டியா தானே இருப்பாங்க, கொஞ்சம் கால்லாம் தூக்கிக்கிட்டு ஃப்ரீயா ராஹத்தா இருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கதவை தட்டி உள்ள வராங்க. ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தாங்க. அதே நிலைமையில ரசூலுல்லாஹ் உமர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு பேசினாங்க. இஸ்தாதன் அபூபக்கர் ஃபதின லஹு தஹத்தஸ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ அலா ஹாலிஹி. ரசூலுல்லாஹ் அதே சிச்சுவேஷன்ல எப்படி படுத்திருந்தாங்களோ கொஞ்சம் சாஞ்சிக்கிட்டு அப்படியே ரசூலுல்லாஹ் பேசினாங்க. அடுத்து உமர் ரலியல்லாஹு வந்தாங்க, கதவை தட்டினாங்க, உள்ள வந்தாங்க. உமர் ரலியல்லாஹு அப்படியே பேசினாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு கதவை தட்டினாங்க இல்லையா, யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு செய்தி வருது, ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு உட்கார்ந்து சவ்வப சியாபஹு, ட்ரெஸ் எல்லாம் நீட் பண்ணிட்டு உறங்க உட்காந்து எந்திரிச்சு உறங்க உட்காந்துட்டாங்க.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க, வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசி முடிச்சுட்டு போறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேக்குறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, யா ரசூலுல்லாஹ் தஹல அலைக அபூபக்கர் ஃபலம் தஹ்தஷ வலம் யுபாலி வலம் துபாலி. அபூபக்கர் ரலியல்லாஹு வந்தாங்க, என் வாப்பா அபூபக்கர் வந்தாங்க, நீங்க எதுவும் பெருசா கண்டுக்கல, அதை பெருசா நீங்க வந்து எதுவும் பண்ணிக்கல. உமர் ரலியல்லாஹு வந்தாங்க, அப்பவும் நீங்க பெருசா எதுவும் நினைக்கல. ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்தபோது ஃபஜலஸ்த வ சவ்வைத தியாபக, ட்ரெஸ் எல்லாம் நீட் பண்ணிட்டு கரெக்டா அடக்கொடக்கமா உட்கார்ந்துட்டீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற வார்த்தை, அலா தஸ்தஹி மின் ரஜுலின் தஸ்தஹி மின்ஹுல் மலாயிகா, மலக்குமார்கள் பார்த்து வெட்கப்படும் ஒரு நபரிடம் நான் வெட்கம் கொள்ள வேண்டாமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிற செய்திகள் எல்லாம் நட்பு வட்டாரத்திடத்தில் நண்பர்களுடன் அவரவர்களின் குணா. இந்த இடத்துல உஸ்மான் ரலியல்லாஹு கொஞ்சம் ஷை டைப், அப்ப ரசூலுல்லாஹ் அந்த மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு நடந்துக்கிட்டாங்க. அவரவர்களின் குணாதிசயங்களுக்கு ஏற்ப நடந்து கொள்வது நமது நட்பை சரியான முறையில் இட்டு செல்லும். அன்பார்ந்தவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நடைமுறைகளில் இறுதியா நம்ம பார்க்கக்கூடிய நடைமுறை, ரசூலுல்லாஹ் நண்பர்களுக்கு எதிர்காலத்தை குறித்து ரசூலுல்லாஹ் கைடன்ஸ் பண்ணுவாங்க. அடுத்து உன்னுடைய வருங்காலம் இப்படி இருக்கும். பொதுவா ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வினுடைய வஹியை பெறக்கூடியவர்கள். பின்னால என்ன நடக்கிற செய்தியும் அல்லாஹ் வஹி மூலியமா ரசூலுல்லாஹ்வுக்கு அறிவிப்பான். அதையும் வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நண்பர்களுக்கு கைடன்ஸ் பண்ணுவாங்க. அடுத்து உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கும், நீ நாளைய சுவனவாசி, இல்ல உன்னுடைய வஃபாத்து இப்படி நடக்கும், நீ உன்னுடைய வாழ்க்கையில இப்படி எல்லாம் இருந்துக்கணும்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது சந்தோஷமான செய்தியாக இருந்தாலும் சுப செய்தியாக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை வழி நடாத்துவார்கள். முன் பின்னால் வரக்கூடிய செய்திகளை அறிவித்து அந்த சஹாபாக்களுக்கு முறையான வழி நடத்துதலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸ், ரசூலுல்லாஹ் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க எல்லாம் வந்து ஏறி ஒரு உஹது ஜபல் மலை மேல நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் நிக்கும் போது ரஜஃப பிஹிம், அந்த உஹது மலை ஒரு குலுங்கு குலுங்குச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உஸ்முத் உஹத், கொஞ்சம் பொறுமையா ஏறி, ஆடாத, குலுங்காத. ஃபைன்னமா அலைக நபியுன் வ சித்தீக்குன், உன் மேல ஒரு நபி இருக்கிறாங்க, ஒரு சித்தீக் இருக்கிறாங்க, வ ஷஹீதான், ரெண்டு ஷஹீதுகள் உன் மேல இருக்கிறாங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நபி ரசூலுல்லாஹ், சித்தீக் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, ஷஹீதான் ரெண்டு பேர் யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அதே மாதிரி தான் கொலை செய்யப்படுவார்கள், ஷஹீதாக்கப்படுவார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஷஹீதாக்கப்படுவார்கள். பின்னால் நடக்கக்கூடிய வாழ்வியல் நெறிமுறைகளை, பின்னால் அவங்களுடைய வாழ்க்கைக்கான நிலைமை இப்படிதான் வரும், ஹுஸ்னுல் ஆகிபத், தங்களுடைய முடிவு இப்படிதான் இருக்கும்ன்றது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்கள், இந்த ஹதீஸை பதிவு செய்கிற அவுனுல் மஹபூதிலே அதனுடைய முஹத்திஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிற செய்தி என்ன தெரியுமா? ஏன் முதல்ல வந்து அந்த உஹது குலுங்குச்சுன்னா, வத்தஹர்ருகு உஹதின் கான மினல் முபாஹாத்தி, மகிழ்ச்சியின் காரணத்தினால் உஹது ஒரு குலுங்கு குலுங்குச்சு. ஏன்? சித்திக் இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, ஷஹீத், எவ்வளவு பெரிய அந்தஸ்து பெற்ற ஷஹீதுகள்லாம் என் மேல இருக்கிறாங்கன்ற ஒரு சந்தோஷத்துல அந்த உஹது மலை குலுங்கியது என்கிற செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய அறிவிப்புகள்ல பொதுவா முன்னறிவிப்புகள் செய்வாங்க இல்லையா? பின்னாடி நடக்க போற செய்திகளையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு, தன்னுடைய நெருங்கிய தோழர்களுக்கு சொல்லி தருவாங்க. அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஒரு ஹதீஸ்ல, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை தேடி போனேன்.
என்ன ஐடியானா, அன்னைக்கு ஃபுல்லா ஒரு நாள் ரசூலுல்லாவோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். வல அல்ஸமன்ன ரசூலுல்லாஹி வல அகூனன்ன மஅஹு யௌமி ஹாதா, இன்னைக்கு நான் ஃபுல்லா ரசூலுல்லாஹ் கூடயே நான் இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வை பார்க்கறதுக்காக போறாங்க. பார்க்க போன அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி பார்க்கும்போது பள்ளிக்கு போய் பார்த்தாங்க. பள்ளியில ரசூலுல்லாஹ்வை ஆளை காணோம். ரசூலுல்லாஹ் பள்ளியில ஆளை காண உடனே ஃபஹரஜ்து அலா இஸ்ரிஹி அஸ்அலு அன்ஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி நான் சஹாபாக்கள்கிட்ட கேட்க போனேன். சஹாபாக்கள் அதோ அங்கே பிஅரே அரீஸ்ல ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. பிஅரே அரீஸ்ன்றது ஒரு ஃபேமஸான கிணறு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நுபுவத்தினுடைய மோதிரம், ரசூலுல்லாஹ் வாழையடி வாழையா ஒவ்வொரு ஹலீஃபாக்கள்கிட்ட மோதிரம் கொடுத்து வந்தாங்க இல்லையா, அந்த மோதிரத்தை தொலைச்ச இடம் அந்த பீரே அரீஸ். அங்கதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மோதிரத்தை தொலைத்து விடுவார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி போன அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வை அந்த பிஅரே அரீஸ்ல பாக்குறாங்க. பார்த்தோன்னே, யா ரசூலுல்லாஹ், உங்களோட இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, பட் நீங்க இங்க இருக்கிறீங்களே, நான் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்றது? ஒருவேளை நான் இப்படி பண்ற போல அக்கூனன்ன பவ்வாப ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் யௌம, இன்னைக்கு ஒரு நாள் உங்களுக்கு நான் வாட்ச்மேனா இருக்கிறேன். யாரெல்லாம் உங்ககிட்ட வராங்களோ அவங்கள்ட்ட நான் நின்று பேசி உங்களுடைய ஒரு சுஹபத், உங்களுடைய ஒரு நெருக்கம் எனக்கு வேணும் ரசூலுல்லாஹ், உங்களுடைய இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், சோ நான் இன்னைக்கு உங்களுக்கான வாட்ச்மேனா நான் இருக்கிறேன் அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. சரி ஓகே, நீங்க அங்க போய் நில்லுங்கன்னு அந்த பேரு அரிசுடைய தோட்டத்துக்கு முன்னாடி ஒரு பேரிச்சப்பழ மட்டெல்லாம் இருக்கும், அது பக்கத்துல கதவு அங்க நிக்க வச்சுட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூலுல்லாஹ்வை பாக்குறதுக்காக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு உள்ள வராங்க. கதவு தட்டுறாங்க, யாருன்ட்டு. யாரு போய் பார்த்துட்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட அறிவிப்பு செய்றாங்க, ரசூலுல்லாஹ் அபூபக்கர் வந்திருக்காங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புகிறார்கள். அன்பார்ந்தவர்கள், இங்கதான் நாம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம். ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்புறாங்க, இதன் லஹு வ பஷிருஹு பில் ஜன்னah, அபூபக்கர் உள்ள வர சொல்லுங்க, சுவனத்தின் சுப செய்தியை சொல்லி உள்ளே அனுப்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு welcome பண்ற இடத்துல ரசூலுல்லாஹ் சுவனத்தின் சுப செய்தியை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொல்ல சொல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூலுல்லாஹ் அந்த கிணறுடைய திண்ணுல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. காலை கொஞ்சம் நினைச்சுக்கிட்டு, காலை கொஞ்சம் பாதியை தூக்கிட்டு அந்த கிணத்துல காலை விட்டு ரசூலுல்லாஹ் நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அதே மாதிரி ரசூலுல்லாஹ் டிட்ட எப்படி உட்கார்ந்துருக்காங்க அப்படியே பக்கத்துல ரைட் சைட்ல வந்து உட்கார்ந்தாங்க. பேசிட்டு இருக்காங்க ரசூலுல்லாஹும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்து கதவு தட்டுறாங்க, யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உள்ள வந்தார் அபூ மூசா அஷ்அரி வந்து ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி உமர் ரலியல்லாஹு வந்திருக்காங்க. சரி வர சொல்லு. எப்படி வர சொல்றாங்க? இதன் லஹு பஷீருஹு பில் ஜன்னah, உள்ளே வருகிற உமருக்கு சுவனத்தின் சுப செய்தியை சொல்லி உள்ளே அனுப்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்திற்கான நன்மாராயத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி அனுப்புறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. அதே மாதிரி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி ரசூலுல்லாஹ் மாதிரி உட்கார்ந்தாங்களோ அதே மாதிரி பக்கத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்றாங்க. ஆல்மோஸ்ட் இப்ப இடம் ஃபுல்லா ஆயிருச்சு. சுத்தி உட்காருன்னா ஆப்போசிட்ல தான் யாராவது வந்து அடுத்து உட்காரணும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கதவு தட்டுறாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யார் வந்திருக்கிறா? அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு வந்து நிக்கிறாங்க. யார் ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு வந்திருக்காங்க. அப்படியா, இது வரைக்கும் ரசூலுல்லாஹ் எப்படி எந்த பேட்டர்ன்ல பதில் சொல்லி அனுப்புறாங்களோ அதுக்கு கொஞ்சம் மாற்றமான பேட்டர்ன்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதன் லஹு வ பஷிர்ஹு பில் ஜன்னா அலா பல்வா துஸீபுஹு. வர சொல்லு, வர சொல்லிட்டு சுவனத்தின் நற்செய்தியும் சொல்லு, ஆனா கொஞ்சம் கஷ்டத்துக்கு பின்னாடி தான் அந்த சொர்க்கம் கிடைக்கும். அலா பல்வா துஸீபுஹு, கஷ்டத்துக்கு பின்னால் அந்த சுவனம் கிடைக்கும், உள்ள வர சொல்லுன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஆப்போசிட்ல உட்கார்றாங்க. ஏன்னா இடம் இல்லை இல்லையா, ஆப்போசிட்ல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்றாங்க. அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதக்கூடிய முஹத்தீஸின்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேர் வந்தவருக்கு சுவனத்தின் நன்மாராயத்தை சொன்னாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு அதே தான் சொன்னாங்க. பட் அலா பல்வா துஸீபுஹு, கொஞ்சம் கஷ்டத்துக்கு பின்னாடி தான் வரும். என்ன கஷ்டம்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுவார்கள், ஷஹீதாக்கப்படுவார்கள். ஷஹீதானதற்கு பின்னால் அவர் என்ன செய்யப்படுவார்கள்? சுவனத்தில் செல்வார்கள் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணத்தின் செய்தியை முன்கூட்டியே ரசூலுல்லாஹ் அறிவிப்பு செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய அறிவிப்புகள் ஏராளமான அறிவிப்புகள். சையீதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா சுவனத்தின் தலைவர்கள், ஃபாத்திமத்து சையீதத்து நிசாஇ அஹ்லில் ஜன்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சுவன தலைவி. ஏராளமான நன்மாராயங்களை சொல்லி நண்பர்களை வழிநடாத்தியவர்கள் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்வில் ஏராளமான படிப்பினைகள். அல்லாஹுவின் வார்த்தைகளில் சொல்வதானால், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, ரசூலின் வாழ்வியலில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. நண்பர்களுடன் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடைமுறைகள் நமது நட்புக்கும் இன்றைக்கு இன்றியமையாத ஒரு தேவை. நண்பரிடத்தில் ரசூலுல்லாஹ் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள், அவர்கள் மீது எப்படி பரிவு காட்டினார்கள், அவர்களை எப்படி ஊக்குவித்தார்கள், அவர்களுடன் எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் பார்த்து வந்த நாம் இன்றுடன் இந்த உட்தலைப்பை நிறைவு செய்கிறோம். அன்பார்ந்தவர்களே, வள்ளல் நபியின் வழிபடி வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இன்று இதை சிந்திப்போம், நாளை நல்ல தலைப்பில் சந்திப்போம். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.